அடடா, ஈரானுக்குள்ளேயே ஊடுருவிய இஸ்ரேலின் மொசாட். அது மட்டுமல்ல, எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவையும் முடக்கப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு பாப்போமா? இஸ்ரேல், அமெரிக்கா ரெண்டு பேரும் ஈரான் மேல தாக்குதல் நடத்துனாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த தாக்குதலுக்கு பின்னாடி ஈரான்ல செயல்பட்டுட்டு இருந்த மொசாட் உளவாளிகள் இருக்கிறதா ஈரானிய அரசு கண்டுபிடிச்சிருக்கு. அந்த உளவாளிகள் ஸ்டார்லிங்க் இன்டர்நெட்டை பயன்படுத்தி ரகசிய தகவல்களை வெளியே கசியவிட்டிருக்காங்கன்னு ஈரான் சொல்லி ஸ்டார்லிங்க் சேவைக்கு தடை விதிச்சிருக்காங்க. மீறி பயன்படுத்தினா ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனையாம். ஆனாலும் இந்த உளவாளிகள் விடாம அதே சேவையை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்போ ஈரான் அரசு ஸ்டார்லிங்க் பயன்படுத்தினவங்கள தேடி தேடி வேட்டையாடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா தாக்குனப்ப ஈரான் கிட்ட நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருந்ததாம். இது பத்து அணுகுண்டுகள் செய்ய போதுமாம். ஆனா தாக்குதலுக்கு பிறகு கதிர்வீச்சு எதுவும் வெளியாகலை. அப்போ அந்த யுரேனியம் எங்கே போச்சு? அமெரிக்கா தாக்குதல் ஃபெயிலியரான்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இந்த யுரேனியம் தான் இப்போ மேற்கு நாடுகளுக்கு பெரிய தலைவலியா மாறியிருக்கு. கூடவே ஈரான் அணு ஆய்வு கண்காணிப்பு வளையத்துல இருந்தும் வெளியேறிடுச்சு. சர்வதேச அரசியல் இப்போ ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.